வருத்தம் பாரார், பசி நோக்கார், கண் துஞ்சார், எவ்வவர் தீமையும் மேற்கொள்ளார், செவ்வி அருமையும் பாரார், அவமதிப்பும் கொள்ளார், கருமமே கண்ணாயினார். இன்னும் நீதிநெறி விளக்கத்துக்கேற்ப வாழ்ந்த ஒருவர் உண்டென்றால் அவர் பேராசிரியர் சேனா யோகராசா அவர்களே. இவர் யாழ்ப்பாணம் வடமராட்சி பிரதேசத்தின் கரவெட்டி கரணவாய் கிராமத்தில் பதினேழு பன்னிரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வல்லிபுரம் செல்லையா லட்சுமி என்னும் தாய் தந்தையருக்கு மகனாக பிறந்தார். தன்னுடைய பாடசாலை கல்வியை கரணவாய் வித்யாலயத்திலும் நெல்லியடி மத்திய மகா வித்யாலயத்திலும் கற்றார். அதன் பின் கொழும்பு பல்கலைக்கழகத்தில் கற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு தமிழ் சிறப்பு இளங்கலைமானி பட்டத்தை பெற்றார். அதன் பின் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே முது தத்துவமானி பட்டத்தையும் கலாநிதி பட்டத்தையும் பெற்றார். கருணை யோகன் என்னும் புனை பெயரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இருந்து கவிதைகளையும் மெல்லிசை பாடல்களையும் எழுதினார். அதன் பின்னர் கருவாக்காட்டு தபால் நிலையத்தில் கடமையாற்றினார். அப்போது மலையகத்தில் அமைந்திருந்த கோல்புருக் தமிழ் வித்யாலயத்தில் கல்வி கற்பிக்கின்ற சந்தர்ப்பம் இவருக்கு கிடைத்தது. அங்கு மலையகத்தின் தலவாக்கலை நகரில் திருமண பந்தத்தால் விஜயதிலகி என்பவரை மணந்தார். இவர்களுக்கு சுவாஸ்திகா என்னும் மகளும் பிறந்தார். இக்காலகட்டத்தில் மலையக கல்விக்கு பெரும் தொண்டாற்றினார். அம்மாணவர் மேற்படிப்பு கற்க வழிவகை செய்தார். மலையக எழுச்சி பாடல்களை இயற்றி மாணவர்களை பாட வைத்தார். அதன்பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஓராம் ஆண்டு கிழக்கு பல்கலைக்கழக கலைப்பீடத்தின் ஆளணியின் முதலாவது விரிவுரையாளராக இணைந்து கொண்டார். அங்கு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பேராசிரியராக பதவி உயர்வு பெற்றார். இவர் கல்வி கற்பிக்கின்ற காலத்திலே மாணவர்களின் உளவியலை அறிந்து அவர்களுக்கு கற்பிப்பது மட்டுமல்லாமல் பிராந்திய வளர்ச்சிக்கு தானும் பணியாற்றி மற்றவர்களையும் பணியாற்ற தூண்டியவர். அவர் மாணவர்களையோ படைப்பாளர்களையோ வரையறுத்து கொண்டதில்லை. சிறுவர், பெரியவர், தமிழ், முஸ்லிம், உயர்ந்தவர், தாழ்ந்தவர், யாழ்ப்பாண தமிழர் படித்தவர், படிக்காதவர், தமிழ் மாணவர்கள், முஸ்லிம் மாணவர்கள் என்று பேதம் பார்த்ததில்லை. அவரை நாம் தெய்வமாக பார்த்தோம், அவரின் பக்தர்களாகி அவரை நேசித்தோம் என்று மேகராசா அவர்கள் கூறுகின்றார். இவர் மட்டக்களப்பின் தமிழ் இலக்கிய முயற்சிகளுக்கு பெரும் பங்களிப்பினை வழங்கியதுடன் அறியப்படாமல் இருந்த பழைய இலக்கிய முன்னோடிகளையும் அவர்களது இலக்கிய முயற்சிகளையும் உலகிற்கு அறிமுகப்படுத்தியும் உள்ளார்.
பேராசிரியர் யோகராசா அவர்கள் Singapore, Malaysia, London, Switzerland, France, Tamil Nadu ஆகிய இடங்களில் நடைபெற்ற சர்வதேச கருத்தரங்குகளில் கலந்து கொண்டு பல ஆய்வுக் கட்டுரைகளை சமர்ப்பித்துள்ளார். பல ஆக்கங்களையும் இலக்கிய ஆளுமைகளையும் தன்னுடைய அயராத தேடலின் மூலமாக வெளிப்படுத்தினார். பொதுவாக ஈழத்து தமிழ் இலக்கிய வளர்ச்சியில், குறிப்பாக கிழக்கிலங்கை தமிழ் இலக்கிய வளர்ச்சியில் தன் ஆய்வுகள் மூலமாக காத்திரமான பங்களிப்பினை நல்கி இருக்கின்றார். இவருக்கு கிடைத்த விருதுகளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் உடுப்பிட்டி கல்வி வலயத்தில் சிறந்த ஆசிரியருக்கான விருது கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதில் கலாநிதி பட்ட ஆய்விற்கான பேராசிரியர் சூனா வித்யானந்தன் விருது பெற்றார். இரண்டாயிரத்தி ஏழில் பண்டிதமணி சீனா கணபதி பிள்ளை என்னும் இவரது நூலிற்கு இலங்கை இலக்கிய பேரவை விருது வழங்கி கௌரவித்தது. இரண்டாயிரத்தி ஏழில் ஈழத்து நவீன கவிதை புதிய உள்ளடக்கங்கள், புதிய தகவல்கள், புதிய தரவுகள் என்னும் இவரது நூலிற்கு தேசிய சாகித்ய விருது கிடைத்தது. இரண்டாயிரத்தி பதினாலில் சுவிஸ் தமிழ் இலக்கிய சங்கம் இவரது பணியை பாராட்டி நிறை தமிழ் விருது வழங்கி கௌரவித்தது. இவரது அறுபதாவது அகவையை ஒட்டி கலை இலக்கிய பணியை பாராட்டி மட்டக்களப்பு பணிநயப்பு விழா சபை இரண்டாயிரத்தி பதினாறில் பாராட்டி கௌரவப்படுத்தியது. இவர் எழுதி வெளியிட்ட நூல்களாக ஈழத்து தமிழ் நாவல் வளமும் வளர்ச்சியும், இன்றைய இலக்கியங்களில் இதிகாச பெண் பாத்திரங்கள், ஈழத்தின் நவீன கவிதை, புதிய உள்ளடக்கங்கள், புதிய தரவுகள், புதிய போக்குகள், ஈழத்து முச்சந்தி இலக்கியம், ஈழத்து இலக்கியமும் இதழியலும், பண்டிதமணி சீனா கணபதி பிள்ளை, சிறு பிரசுரங்களாக இலக்கிய தேட்டம், ஈழத்து நவீன இலக்கியம், ஈழத்து தமிழ்ச் சூழலின் நவீனமயமாக்கமும் அதன் வெளிப்பாடுகளும், புலம்பெயர் இலக்கிய வளர்ச்சிக்கு வடமராட்சியின் பங்களிப்பு, ஈழத்தின் நவீன உருவாக்கத்தில் மண்டூர் பாரதியின் பங்களிப்பு, ஈழத்து தமிழியல் சார் தமிழ் ஆய்விதழ்கள், சுவாமி விபுலானந்தரும் ஆறுமுக நாவலரும், ஈழத்தின் நவீன இலக்கிய வளர்ச்சியில் வானா ஆனா ராசரத்தினம் தடங்கள், கிழக்கு பல்கலைக்கழகத்தில் சீனா மௌனகுருவின் தடங்கள், சங்ககாலம் முதல் சமகாலம் வரை சீனா மௌனகுரு உடனான நேர்காணல், ஈழத்து நவீன இலக்கிய உருவாக்கத்தில் பெண் ஆளுமைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரை, தொகுப்பு நூல்களாக ஈழத்து வாய்மொழி பாடல் மரபு, மாற்று நோக்கில் சில கருத்துக்களும் நிகழ்வுகளும், புதுத்தளிர் நூறு பயிற்சி பட்டறை கவிதைகள், ஈழத்து சிறுவர் இலக்கிய களஞ்சியம், ஈழத்து சிறுவர் அறிவியல் பாடல்கள், ஈழத்து சிறுவர் பாடல் களஞ்சியம், ஈழத்து சிறுவர் கதைகள், அம்மாவை தேடிய குஞ்சு என்ற தலைப்பிலே பேராசிரியர் சேனா யோகராசாவின் ஈழத்து நவீன இலக்கியங்கள், படைப்பாளர்கள் தடங்கள், சுவாமி விபுலானந்தர் பன்முக பார்வை, பன்முக பார்வையில் சுவாமி விபுலானந்தர். மீள்பதிப்பு நூல்களாக காலங்கள் சாவதில்லை என்ற தெளிவத்தை ஜோசப்பினுடைய நூலையும், அசன்பே சரித்திரம் என்ற நாவலையும், அறிஞர் சித்திலெவ்வை அவர்களுடைய நாவலையும் மீள்பதிப்பு நூல்களாக இவர் வெளியிட்டிருக்கின்றார். ஈழத்து தமிழ் சிறுகதை களஞ்சியம், அது இலங்கையில் வெளிவந்த மிக முக்கிய மிகச் சிறந்த சிறுகதைகளின் தொகுப்பாக இந்த நூல் அமைந்திருக்கின்றது. நூற்றுக்கு மேற்பட்ட சிறுகதைகளையும் ஆயிரத்துக்கு மேற்பட்ட பக்கங்களையும் கொண்ட இந்த தொகுப்பு இலங்கை சிறுகதை வரலாற்றில் முக்கிய தடம் பதித்த சிறுகதை ஆசிரியர்கள் பற்றிய குறிப்பினையும் கொண்டுள்ளது. பாடசாலை மலராக நெய்தல் என்ற நூலை வெளியீடு செய்திருக்கின்றார். கருணை யோகி என்ற பெயரில் கவிதைகளை இவர் எழுதி வந்திருக்கின்றார். இவர் மட்டக்களப்பின் தமிழ் இலக்கிய முயற்சிகளுக்கு பெரும் பங்களிப்பினை வழங்கியதுடன் அறியப்படாமல் இருந்த பழைய இலக்கிய முன்னோடிகளையும் அவர்களது இலக்கிய முயற்சிகளையும் உலகத்திற்கு அறிமுகப்படுத்தியும் உள்ளார்.
அனைவருக்கும் என்னுடைய மாலை நேர வணக்கம். இப்படியான நவீன இலக்கிய முயற்சிகளிலே ஆஹ் விபுலானந்த அடிகளாரை பொறுத்தவரையிலே அவர் அவரும் நான் குறிப்பிட்ட இந்த நவீன இலக்கிய முயற்சிகள் சிலவற்றிலே ஈடுபட்டிருக்கிறார். அது அல்லாமல் நவீன இலக்கிய முயற்சிகள்ல ஈடுபட்ட பலரை இனங்கண்டிருக்கிறார்.
தன்னுடைய கடமைகளை நேர்மையாகவும் ஒழுங்காகவும் செய்கின்ற பண்பும் யாரையும் குறை கூறாது பொறாமைப்படாது வாழ்ந்து வந்து வாழ்நாள் முழுவதுமாக கிழக்கு பல்கலைக்கழக வருகை தரு விரிவுரையாளராக கடமையாற்றியதுடன் இவர் ஈழத்து தமிழ் இலக்கிய மொழி வளர்ச்சிக்கு அயராது பணிபுரிந்தார். பேராசிரியர் சேனா யோகராஜா அவர்கள் வேகமாக நடக்கவும் வேகமாக வாசிக்கவும் வேகமாக எழுதவும் கூடியவர். அதனால் தானோ என்னவோ நோய் கண்டுபிடித்த சில நாட்களிலேயே வேகமாக ஏழாம் திகதி மார்கழி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு எம்மை விட்டு பிரிந்தார். இவரது ஆத்மா சாந்தியடைய தமிழ் வானவை பிரார்த்திக்கின்றது.